இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். டாக்டர் நிவேதா மேடம் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து நம்மளோட இணைந்து நிறைய விஷயங்கள், உடல்னா என்ன, நமக்கு இப்போதான் நமக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. நம்ம என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், என்ன பண்ணணும் இந்த உடலை பாதுகாத்துக்கு. ஆனா உடலே கோவில் அப்படின்னு சொல்றோம். அந்த உடலை நம்ம எப்படி பாதுகாத்துக்கணும்னு தெரியாம நம்ம எதோ தவறான ஒரு இதுல இருக்கோம். நம்ம அதற்கான ஒரு புரிதல், ஏன்னா உடல் ஆரோக்கியம்ன்றது மிக மிக முக்கியமானது. அப்ப இருந்தாதான் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால அந்த விஷயங்களை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இயற்கை பானங்கள் ஒரு ஒரு வாரம் ஒவ்வொரு பானம் நமக்கு சொல்லித்தராங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த இதுல நம்ம நிகழ்ச்சியில நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு அவங்க நம்ம கூட என்ன ஷேர் பண்ண போறாங்க அப்படின்றது பாப்போம். அவங்கள இந்த தளத்திற்கு நம்ம welcome பண்றதுல மிகப்பெரிய சந்தோஷம். நம் அனைவரின் சார்பாக அவங்களை வரவேற்கிறோம். மிக்க நன்றி மேடம். Over to you.
ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வணக்கம் மேடம். இந்த இது சொன்னீங்க. நான் நினைச்சேன் இவ்வளவு நாள் இரும்பு பாத்திரங்கள்ல சமைச்சா கூட இரும்பு தன்மை வருமோ அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் இரும்பு பாத்திரம் மண் பாத்திரமா உபயோகிச்சேன். ஆனா நீங்க அதை பத்தி எதுவும் சொல்லல. அதனால இரும்பு பாத்திரம் வந்து உபயோகமா இல்லையா?
தாராளமா இரும்பு பாத்திரம் வந்து என்ன தாராளமா பயன்படுத்தலாங்க. அதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா சீக்கிரம் துரு பிடிக்கும். சோ அதனால என்னன்னா நீங்க வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கணும். தாராளமா இரும்பு சட்டி வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல், தாராளமா பயன்படுத்தலாம். The best அப்படின்னம்னா மண் பாத்திரம். நம்ம பாலாஜி நம்ம இருக்கிறதுலயே உலகத்திலேயே ஆஹ் செல்வந்தர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னம்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி. சோ அவருக்கு சமைக்கக்கூடிய பாத்திரம் மண் பாத்திரம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். சோ அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமானது மண் பாத்திரம். அதனால நான் அதைய சொல்றேன். பட் தாராளமா வடிச்சிட்டு நம்மளுக்கு வந்து வானொலி வச்சிருப்போம், அதெல்லாம் வந்து மண் பாத்திரம், ஆஹ் தோசை கல்லு, ஆஹ் இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மண் பாத்திரத்துல வச்சுக்கோங்க. இதெல்லாம் மண் பாத்திர சாரி மண் பாத்திரத்தை வைக்க முடியாது, அதெல்லாம் இரும்பு பாத்திரத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபேஷனபிளா நான்ஸ்டிக் தவா அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்றாங்க. Very highly dangerous, carcinogenic. கார்சினோஜெனிக்னா கேன்சர் வரக்கூடியது. தயவு செய்து யாராவது இந்த நான்ஸ்டிக் தவா வச்சிருந்தீங்கன்னா உடனடியா அதை எடுத்து நம்ம வெளியில பரல்ல போட்டுடலாம். யாருக்குமே கூட கொடுக்க வேண்டாம், ஏன்னா அவங்களுக்கும் அது கெடுதலா மாறும். ஸோ அதை வந்து வேற ஏதாவதுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. பட் நீங்க உங்களுடைய குக்கிங்ல வந்து அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ரிமூவ் பண்ணிடுங்க.
நான்ஸ்டிக் தவா, அதே மாதிரி நிறைய மெட்டீரியல் அலுமினியத்துல வரக்கூடியது, இது எல்லாத்தையுமே அலுமினிய பாத்திரங்கள் வந்து ஸ்லோ பாய்சன். அதனால அதையும் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா இரும்பு வந்து பயன்படுத்தலாம், தாராளமா பயன்படுத்தலாம்.
நன்றி, நன்றி.
ஓம் சாந்தி. வணக்கம் டாக்டர். வணக்கம் மாஸ்டர். ஃபேட்டி லிவருக்கு வந்து என்ன செய்யலாம் மாஸ்டர்?
எப்பெல்லாம் நம்ம உடம்பு குளிர்ந்து போகுதோ அப்போ கல்லீரல் வந்து அதுல இருந்து உருவாகக்கூடிய பைல் ஜூசஸ், பைல் ஜூசஸ் அப்படிங்கிறது கொழுப்பு. இந்த கொழுப்பு வந்து குளிர்ச்சி ஆக ஆக அது வந்து படிமானங்களா மாறும். எப்படி வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் வந்து குளிர்காலத்துல உருகி அது வந்து கெட்டியா மாறுதோ, உறைஞ்சு போயிடுமோ, அந்த மாதிரி நம்மளுடைய கல்லீரல்ல இருக்கக்கூடிய அந்த பித்த நீர் அதுதான் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனா அதை ப்ரொடியூஸ் பண்ணி அது ரத்தத்துல கலக்கிறதுக்கு, நீர்மமா வந்து கலக்கிறதுக்கு முடியாம உடம்பு ரொம்ப குளிர்ந்து போயிருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இன்னைக்கு ரொம்ப ஆக்டிவிட்டி குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு அந்த காலத்துல ஒரு தண்ணி எடுக்கணும் அப்படின்னம்னா கொஞ்சம் தூரம் போய் கிணத்துல தண்ணியை சேர்ந்து, கிணத்துல தண்ணி அந்த இறைக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கிணத்துல சேர்ந்துறதுன்னு சொல்லுவோம் நாங்க, அதை எடுத்துட்டு வருவோம். சோ அதே மாதிரி ஒரு அஹ் என்ன ஒரு அஹ் தானியமா இருந்துச்சுனாலும் அதை போய் அதை விளை வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவோம். உழுகணும், அது அதை கொண்டு வந்து ப்ராசஸ் பண்றதுக்கு இடிக்கணும். இந்த மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எவ்வளவா இருந்தாலும் அந்த உணவை வந்து டைஜஸ்ட் பண்றதுக்கு நம்ம பண்ணக்கூடிய அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி, உடல் உழைப்பு உதவியா இருந்ததுனால நம்மளுக்கு சரியா இருந்துச்சு. ஆனா நம்மளுடைய இன்றைய வாழ்வியல் முறைகள்ல இன்னைக்கு நம்ம சாப்பாடு எப்படி ஹெவியா வேலை பண்ணுவோமோ அப்படி சாப்பிட்றோம். ஆனா வேலை பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் ஒர்க் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து வேர்வை வர்ற மாதிரியான வேலையே கிடையாது. சோ வேர்க்கிற மாதிரி நம்ம வேலை செய்தோம்னாலே இந்த ஃபேட்டி லிவர் ஈஸியா நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும். ஒரு ஆறு மாத காலம் நம்ம இது பண்ணலாம். இதுக்கு வந்து ஒரு if possible already இருக்கக்கூடிய அந்த சில்னஸ் அப்படிங்கிறது கழிவு தேக்கம், அந்த கழிவுகளை எலிமினேட் பண்ணி உங்க டைஜஸ்டிவ் ஃபயர் இன்க்ரீஸ் பண்ணி உங்க பாடியை வந்து வார்ம் அப் பண்றதுக்கான பயிற்சிகள் பண்ணீங்க அப்படின்னம்னா ஒரு ஆறு மாசத்துல கிரேட் த்ரீ கிரேட் ஃபோர் இருந்த ஃபேட்டி லிவர் ஈஸியா வந்து ரிவர்ஸ் ஆகி நார்மல் லிவருக்கு வந்துருக்கு. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க, உங்க பாடி எப்படி இருக்குது அப்படின்னு உங்க மைண்டை கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்க லிவர் வந்து ஈஸியா அதை ஒர்க் பண்றதுக்கு நீங்க மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறீங்க. மனசு ரீதியா ப்ரிப்பேர் ஆகிறப்ப பாடி ப்ரிப்பேர் ஆயிக்கும். அதை வந்து அந்த லிவர் வந்து ஈஸியா பண்றதுக்கு நீங்க கொஞ்சம் உங்க மைண்டை மூலமா அதையே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. பட் ஈஸியா உங்களுடைய ஃபேட்டி லிவரை நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். உங்க லிவர் வந்து அப்ப நீங்க வாயில போட்டு ஒரு உணவை போட்டு மென்னு சாப்பிட்றீங்கன்னா அங்க உமிழ்நீர் உற்பத்தி ஆகிற அளவுக்கு இங்க பித்த நீர் உற்பத்தி ஆகும். இப்ப நீங்க வாயில மெல்ல மெல்ல இங்க பித்த நீர் உருவாகும். அப்படி உருவானது லிவர்னால ஸ்டோர் பண்ணிக்க முடியாது. அதனால அது என்ன பண்ணிரும், புஷ் பண்ணி விடும். அதை வந்து கேல்பிளடர் வந்து ஒரு ரிசர்வாயரா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். நீங்க சாப்பிட்ட உணவு அது வயிற்றுக்குள்ள போய் டைஜஸ்ட் ஆகி ஒன்றரை மணி நேரம் கழிச்சு உங்களுடைய சிறுகுடலுக்குள்ள பாஸ் ஆகும். அப்படி பாஸ் ஆகுறப்போ நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த இந்த பித்த நீர் அந்த ஸ்மால் இன்டெஸ்டைனுக்குள்ள வந்து கனெக்ட் ஆகி அங்க டைஜஷன் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பித்த பையன் நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு, கேல் பிளாடரை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்ப கல்லீரல் சுரக்கக்கூடிய அத்தனை டைஜஸ்டிவ் ஜூஸும் ஸ்மால் இன்டெஸ்டைன்ல அது ஓப்பன் ரூட்ல அது போய்கிட்டே இருக்கும். அப்ப நம்மளுடைய உணவு வர்றப்போ அப்ப எவ்வளவு பித்த நீர் வருதோ அது மட்டும் தான் ரியாக்ட் ஆகும். மிச்ச அந்த உணவுக்கு தேவையான முழு பித்த நீரும் கிடைக்காது. அதனால ஃபேட்டுடைய யூசேஜ் குறைய ஆரம்பிக்கும். இந்த ஃபேட் குறைஞ்சது அப்படின்னம்னா பாடிக்கு வந்து ஒரு பஃபரிங் ஏஜென்ட்டா இருக்க வேண்டிய ஃபேட் கிடைக்காம அதனால உடம்பு ரொம்ப அதீதமா சூடாகிறது, கை கால் எரிச்சல் வர்றது, முழங்கால் இருக்கக்கூடிய நீரெல்லாம் எவாபரேட் ஆகி அதனால வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய லூப்ரிகேஷனும் ஹைட்ரேஷனும் குறைஞ்சு போய் ட்ரைனஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ட்ரைனஸ்னால மற்ற காம்ப்ளிகேஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால இதை ப்ரிவென்ட் பண்ணிக்கணும்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
வணக்கம் மாஸ்டர். எனக்கு ஒரு டவுட் இருக்கு மேடம். இந்த கொழுப்பு கட்டிகள் அப்படிங்கிறது அஹ், எனக்கு வந்து சின்ன வயசுல ஒரு பிளஸ் டூ படிக்கும்போது சின்ன கடுகு அளவுக்கு இருந்துச்சு. இப்போ தேர்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பட்டாணி சைஸ்க்கு க்ரோத் ஆயிருக்கு. அது உதடு மேல இருக்கிறதுனால அது ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சஜஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை இல்லை நம்ம நேச்சுரோபதிலேயே அதை வந்து கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க கொழுப்பு கட்டிகள் சாதாரணமா நீங்க ஒரு தோட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மண் கட்டிகள் பாத்திருக்கீங்களா? சின்ன சின்ன கட்டி கட்டியா இருக்கும் மண். இந்த மண் கட்டிகள் நீர் சத்து கிடைக்காம ரொம்ப சூடு ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உழவு ஓட்டல அல்லது வெள்ளாம பண்ணல, எந்த விவசாயம் பண்ணல அப்படின்னோம்னா அந்த கட்டி கட்டியா இருக்கும் அங்க அங்க. அதை வந்து வெள்ளாம பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு தடவை களைச்சு விடுவாங்க, மண்ணை களைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, தண்ணி விட்டு அதை பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி நம்மளுடைய பாடியில அதாவது தானிய உணவுகள் தானிய உணவுகள் அதிகமாகி அதுல வந்து அந்த தானிய உணவு அப்படின்னோம்னா அரிசி, ஆஹ் கம்பு, சோளம் ஆறு கோதுமை, இந்த மாதிரி தானியங்கள் ரொம்ப ஜாஸ்தியாகி அந்த தானிய உணவோடைய அளவு சூடு ட்ரைனஸ் அதிகமாக அதிகமாக அது எல்லாமே வந்து ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். இப்போ ப்ராப்பரான அளவுக்கு கொழுப்பு சத்து அதுக்கு கிடைக்கல, ப்ராப்பரா டைஜஸ்ட் ஆகல அப்படின்னோம்னா அது அதாவது மண் சத்தும் கொழுப்பு சத்தும் இது ரெண்டும் வந்து டேமேஜ் ஆகிறப்பதான் இந்த கொழுப்பு கட்டிகள் வரும். நம்மளுக்கு அதிகமா ஸ்வீட் டேஸ்ட் பிடிக்கும். அதே மாதிரி இன் அதாவது நேரம், அதாவது நம்மளுக்கு வந்து காலதாமதமாகி சாப்பிட்றது, நைட்டு லேட்டா தூங்கி எழுந்திருக்கிறது, கோபம் அதிகமா வருது, புளிப்பு சுவை ஜாஸ்தியா பிடிக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த கொழுப்பு கட்டி வர்றதுக்கு காரணம். ஸோ இதை வந்து நம்ம என்னங்கிறத, எந்த காரணம் உங்களுக்கு ப்ரிவேலிங்கா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஸோ அதுக்கு ஆல்டர்னேட் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பட் உங்களுக்கு சிம்பிளான ஒரு டிப் சொல்லித்தரேன். எந்த இடத்துல அந்த கட்டி இருக்குதோ அந்த கட்டி இருக்கிற பாயிண்ட், இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துக்கு இருக்குது அப்படின்னம்னா இதே வந்து நல்லா நம்ம அமுத்தி, இந்த இடத்துக்கு ஒரு கட்டி இருக்கு, அப்ப இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா ப்ரெஸ் பண்ணுவோம், ஒரு சிக்ஸ்டி டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணி விடணும்.
ஸோ அந்த எந்த ப்ராப்ளம் அப்படிங்கறத அந்த பர்டிகுலர் டைம் பார்த்துட்டு இந்த நாடியுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, எண்டிங் பாயிண்ட் என்ன, அது ரெண்டையும் சேர்த்து நம்ம கனெக்டடா நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னம்னா ஈஸிலி இது வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்ல வந்து அதுவே போயிடும். லேசர் ட்ரீட்மெண்ட் தேவை இருக்காது. நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, எப்ப வாய்ப்பு இருக்கோ ஒரு தடவை வாங்க, நாடி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் எந்த நாடி எந்த ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் பாயிண்ட் அப்படிங்கறத சொல்லித்தரேன். அதை ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு த்ரீ மந்த்ஸ் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதனால எந்த கெடுதலும் கிடையாது. இது வந்து ஒரு காஸ்மெட்டிக் பர்பஸ்க்காக தான். இது சரியா போயிடும் நார்மலா.
டாக்டர் வணக்கம். இந்த உடம்பு சூடாயிடுச்சு, குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது வெளிப்படுத்தக்கூடிய இண்டிகேஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் விளக்குங்களா ஒரு ரெண்டு நிமிஷம்.
உடம்பு சூடா இருக்குது அப்படின்னம்னா கண் எரிச்சலா இருக்குது, காதுல புகை புகையா போகுது, நாக்கு வறண்டு போகுது, தோலெல்லாம் வறண்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஃபீல் வரும். உள்ளுக்குள்ள வந்து வறட்சியா இருக்குது, ட்ரையா இருக்குது, சூடா இருக்குது, எரிச்சலா இருக்குது. இதெல்லாமே வந்து உடம்பு சூடு அதிகமாச்சுன்னா வரக்கூடிய சிம்டம்ஸ். உடம்பு கூலா இருக்குது அப்படின்னம்னா குளிர் அடிக்குது, பல்லெல்லாம் டட டடன்னு ஆஹ் இதாகுது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வந்து கூல். உங்களுக்கு சளி பிடிச்சது அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து தண்ணி தண்ணியா வருது அப்படின்னம்னா உடம்பு அதிகமா சூட்டுனால சளி பிடிக்குதுன்னு அர்த்தம். தண்ணியா ஒழுகுது, கண்ணுல தண்ணி வருது, மூக்குல தண்ணி வருது அப்படின்னம்னா சூடுனால வரக்கூடியது. இதே இது வந்து கெட்டியாகி மூக்க அடைச்சுக்குது, சளி சிந்தவே முடியல, கெட்டி ஆயிடுது அப்படின்னம்னா குளிர்ச்சினால வரக்கூடிய சளி. சோ குளிர்ச்சி அப்படின்னம்னா நம்ம பாடியில வந்து கண்டென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். சூடு அப்படின்னம்னா உருகி வெளியில மெல்ட் ஆகி வெளியில வர ஆரம்பிக்கும். சோ அது என்ன கண்டிஷன் அப்படிங்கறத ஒரு சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். கண்ணு செவந்து போறது, இந்த செவப்பு அப்படின்னம்னாலே சூடு, சிவப்பு கொப்பளங்கள் வர்றது, செவந்து போறது, இதெல்லாமே வந்து சூடுனால வரக்கூடியது. குளிர்ச்சினால வருதுன்னா கருத்து போகுது அப்படின்னம்னா கழுத்து கருப்படிக்குது, கருப்பு புள்ளிகள் வருது அப்படின்னம்னா அது குளிர்ச்சினால வரக்கூடியது.
Okay okay, thank you madam, thank you.
Thank you, thank you so much.
Thank you, thank you.